Sivakarthikeyan, Sathish இருவரும் இன்றைய தினத்தில் தமிழ் சினிமாவில் உச்சக்கட்டத்தில் இருக்கும் நடிகர்களாக விளங்கி வருகின்றார்கள். இவர்களின் நட்பு சினிமா என்ற பாதையில் ஆரம்பமாகி இன்று நிஜ வாழ்க்கையிலும் நல்ல நண்பர்களாக விளங்கி வருகின்றார்கள். அப்படிப்பட்ட இருவரும் சில நாட்களுக்கு முன் ஒரு பிரபல்ய தொலைக்காட்சியில் remo படத்தின் ப்ரொமோஷனுக்காகவும் மற்றும் ஓர் சிறிய நேர்காணலுக்காகவும் சென்றிருந்தார்கள். அந்த இடத்தில் Sathish அவர்கள் தன்னை பற்றி வந்த வதந்தியும் Keerthi சுரேஷுடனான காதலை பற்றியும் கூற முனையும் பொழுது Sivakarthikeyan அவர்கள் தடுத்து அது இப்பொழுது முக்கியமான விடயமில்லை என்று நகைச்சுவையாக கூறி Sathish அவர்களை கலாய்த்தார். அந்த இடத்தில் Sivakarthikeyan மட்டும் அதை தடுக்காமல் இருந்திருந்தால் இன்றைய தினம் Sathish Keerthi Suresh பற்றிய ஏதாவது முக்கியமான விடயங்கள் வெளிவந்திருக்கும். பத்திரிகையாளர்களுக்கும் சோசல் மீடியாவுக்கும் இது ஒரு பெரிய செய்தியாகவும் மாறியிருக்கும். ஆனால் அந்த அரிய வாய்ப்பை Sivakarthikeyan அவர்கள் தடுத்தபடியால் இன்றைய தினம் வெறும் வதந்தியாகவே அது மாறியிருக்கின்றது. சினி செய்திகளை தெரிந்து கொள்வதற்கும் நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. நன்றி, வணக்கம்.